பைபிளுக்குள் மூலைக்கு மூலை இருக்கும் வசனங்களை எல்லாம் அதிகார எண் வசன எண் முதற்கொண்டு மனப்பாடமாய் சொல்றது ப்ராட்டஸ்டன்ட்டுகளுக்கு ரொம்ப பிடிச்சமான ஸ்டண்ட் என்பது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி பைபிளின் தொடக்கத்தை குறித்தோ அதன் சரித்திரத்தை குறித்தோ அதில் இருக்கும் பிரச்சனைகளை குறித்தோ தொண்ணூறு சதவிகித ப்ராட்டஸ்டன்ட்டுகளுக்கு ஒன்றுமே தெரியாது என்பதும் உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். இதுல கொடுமை என்னன்னா, இவர்களுடைய இந்த அறியாமை எவ்வளவு பிரபலம் என்கிற உண்மையும் இவர்களுக்கு தெரியாது. கிட்டத்தட்ட எல்லா ப்ராட்டஸ்டன்ட்டுகளும் இவர்கள் கிறிஸ்தவரான முதல் நாள் சாயங்காலம், இது இவர்கள் ரட்சிக்கப்பட்ட முதல் நாள் சாயங்காலம் கடவுளே இவர்கள் வீட்டு கூரையை பிரித்து இவர்கள் மடியில் போட்டுவிட்டு போனது போல்தான் பைபிளை பார்க்கிறார்கள். அதாவது இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு இயேசுவின் சீடர்கள் எழுதிய அதே வார்த்தைகள் அச்சு பிசகாம இவங்க கையில இருக்க பைபிள்லையும் இருக்குன்னு நம்புறாங்க. இந்த ஒரு மூட நம்பிக்கை மட்டும் இல்லை என்றால் ப்ராட்டஸ்டன்டிசத்தால் ஒரே ஒரு நாள் கூட உயிரோடு இருக்க முடியாது. ஆனால் மிகவும் மேலோட்டமான சரித்திர அறிவு கூட இந்த நம்பிக்கை எவ்வளவு மடத்தனமானது என்று காண்பித்துவிடும். ஆகையால் பைபிளின் தொடக்கம், அதன் இரண்டாயிரம் வருட பயணம் குறித்த ஒரு சுருக்கமான சரித்திரத்தை முதல்ல பார்த்துருவோம். இயேசு உலகத்தில் இருந்த நாட்களில் தன்னுடைய போதனைகளையோ அல்லது நடவடிக்கைகளையோ எழுதிக்க சொன்னதா பைபிளிலோ அல்லது சரித்திரத்திலோ எந்த குறிப்பும் இல்லை. இயேசு உலகத்தை விட்டு சென்ற பிறகு அவருடைய சீடர்கள் ஊர் ஊராக சென்று பிரசங்கம் செய்து அநேகரை கிறிஸ்தவராக்கி சபைகளை நிறுவினார்கள். அவர்களும் தங்களுடைய போதனைகளை கூட எழுதவே முற்படல. இயேசுவின் மறைமுக சீடரான பவுல் கலாத்தியர்களுக்கு எழுதிய கடிதம் அல்லது தெசலோனிக்கேயர்களுக்கு எழுதிய கடிதம் தான் புதிய ஏற்பாட்டு புத்தகங்களிலேயே முதன் முதலாக எழுதப்பட்டது. இந்த முதல் புத்தகமே கிறிஸ்து உலகத்தை விட்டு சென்ற பிறகு சுமார் இருபது வருடங்களுக்கு பிறகு கிபி நாற்பத்தி எட்டு அல்லது ஐம்பதில் தான் எழுதப்பட்டது. இப்படி எழுதப்பட்ட புத்தகங்களில் ஒரு புத்தகம் செல்லரிக்க தொடங்கும் போதோ அல்லது இன்னொரு ஊர் சபைக்கு அது தேவைப்படும் போதோ ஜெராக்ஸ் எடுத்துக்கொள்வதற்கு அந்த காலத்துல ஜெராக்ஸ் மிஷின் இல்லை. அதனால அசல் காப்பியை பார்த்து பார்த்து கையிலேயே எழுதியோ அல்லது இன்னொருவர் படிக்க படிக்க கையிலேயே எழுதியோ தான் அடுத்தடுத்த காப்பிகளை தயார் செஞ்சாங்க. கிபி ஐம்பதுகளில் தொடங்கி அச்சு இயந்திரம் கண்டுபிடிக்கப்படும் வரை சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு பைபிளின் புத்தகங்களை இப்படித்தான் ஜெராக்ஸ் எடுத்தாங்க. இப்படி எழுதப்பட்ட புதிய ஏற்பாட்டின் இருபத்தி ஏழு புத்தகங்களில் எந்த அசலான முதல் காப்பியும் இன்று உலகத்தில் இல்லை. அவ்வளவு ஏன், கிபி முன்னூற்று ஐம்பதுகளிலேயே இந்த அசல் காப்பிகள் ஒன்னு கூட கிடைக்கல. இன்றைக்கு புதிய ஏற்பாட்டில் இருக்கும் இருபத்தி ஏழு புத்தகங்களைத்தான் கடவுளுடைய வார்த்தை என்று கத்தோலிக்கர்களும் புராட்டஸ்டன்ட்டுகளும் பார்க்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு இறைவார்த்தை என்று ஏற்றுக்கொள்ளப்படாத பல புத்தகங்கள் இறைவார்த்தை தான் என்று நம்பப்பட்டு ஆதிகால கிறிஸ்தவ சபைகளில் படிக்கப்பட்டு வந்தன. அதே போல இன்றைக்கு இறைவார்த்தை தான் என்று ஏற்றுக்கொள்ளப்பட்ட யோவானின் இரண்டாவது மற்றும் மூன்றாவது கடிதங்கள், பேதுருவின் இரண்டாவது கடிதம், யூதாவின் கடிதம், யாக்கோபின் கடிதம், வெளிப்படுத்தின விசேஷங்கள் போன்றவைகள் எல்லாம் உண்மையிலேயே இறைவார்த்தை என்கிற அந்தஸ்துக்கு தகுதியானவைதானா என்று ஆதிகால கிறிஸ்தவ குருமார்களுக்கு மத்தியில் பெரிய கருத்து வேறுபாடுகள் இருந்திருக்கின்றன, விவாதங்கள் நடந்திருக்கின்றன. இவை மட்டும்தான் இறைவார்த்தை என்று ஒருவர் முன்வைக்கிற லிஸ்டை வேறொருவர் மறுப்பதும், அவர் வேறொரு லிஸ்டை முன்வைப்பதும், அதை இன்னொருவர் மறுப்பதும் கிறிஸ்தவத்தின் முதல் மூன்று நூற்றாண்டுகள் முழுக்க நடந்த ஒரு வாடிக்கையான விஷயம். இதிலிருந்து கிடைக்கும் முதல் பாடம் என்னன்னா, ஒரு கிறிஸ்தவன் எதை மட்டுமே நம்ப வேண்டும், எப்படி மட்டுமே வாழ வேண்டும் என்று தீர்மானிப்பதற்கு இறைவன் இதை தவிர வேறு எதையும் கொடுக்கவில்லை என்று புராட்டஸ்டன்ட்டுகள் நம்புகிற இந்த புதிய ஏற்பாடு என்கிற ஒரு தொகுப்பை முதல் மூன்று நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் பார்த்ததே இல்லை. அவர்களின் நம்பிக்கைகளையும் வாழ்வையும் ஒன்று இந்த இருபத்தி ஏழு புத்தகங்களையும் தாண்டி இன்னும் பல புத்தகங்களும் சேர்ந்தே தீர்மானித்திருக்கின்றன, அல்லது இந்த இருபத்தி ஏழுக்கும் குறைவான புத்தகங்களை கூட தீர்மானித்திருக்கின்றன. அதாவது இந்த இருபத்தி ஏழு புத்தகங்கள் மட்டுமே அவர்களது வாழ்வையும் நம்பிக்கைகளையும் தீர்மானித்தது என்பது ஒருபோதும் நடந்ததே இல்லை. அதாவது புராட்டஸ்டன்ட்டுகள் நம்புவது போல புதிய ஏற்பாடு என்பது கொஞ்சம் கூட திட்டம் மாறாமல் சாப்பிட வேண்டிய ஒரு உயிர்காக்கும் மருந்து என்றால், முதல் மூன்று நூற்றாண்டு கிறிஸ்தவர்கள் இந்த மருந்தை சாப்பிடும் போதே கொஞ்சம் விஷத்தையும் சேர்த்தே சாப்பிட்டிருக்கிறார்கள். அல்லது இந்த மருந்து உயிர் காப்பதற்கு தேவையான அளவிற்கு அவர்களுக்கு கிடைத்ததே இல்லை. அப்படி பார்த்தால் இறைவன் புராட்டஸ்டன்ட்டுகளுக்கு கொடுத்ததை அவர்களுக்கு கொடுக்கவில்லை என்று அர்த்தமாகிறது. அதாவது இறைவன் ஒரு கண்ணில் வெண்ணையும் இன்னொரு கண்ணில் சுண்ணாம்பும் வைத்திருக்கிறார் என்று அர்த்தமாகிறது. ஆனால் அப்படி ஒரு காரியத்தை இறைவன் எப்படி செய்வார்? இங்கு இரண்டு வாய்ப்புகள் தான் இருக்கின்றன. ஒன்று, இவர்களுக்கு கொடுத்த அவ்வளவு முக்கியமான பைபிளை அவர்களுக்கு கொடுக்காமல் கடவுள் தவறு செய்திருக்க வேண்டும். அல்லது பைபிளின் உண்மையான முக்கியத்துவம் என்ன, அது எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று புரிந்து கொள்வதில் புராட்டஸ்டன்ட்டுகள் தவறு செய்திருக்க வேண்டும். இருவரில் யார் தவறு செய்திருக்க முடியும் என்பது உங்களுக்கே தெரியும். ஆனால் புராட்டஸ்டன்ட்டுகளுக்கு இதைவிடவும் பெரிய பிரச்சனை இன்னொன்று இருக்கிறது. முதல் மூன்று நூற்றாண்டு கிறிஸ்தவர்களின் கையில் நம்மிடம் இன்று இருக்கும் பைபிளே இருந்ததில்லை என்று சொன்னேன். அப்படி என்றால் இந்த பைபிள் எங்கிருந்துதான் வந்தது? புதிய ஏற்பாட்டிற்குள் இடம் பிடிக்க குறைந்தபட்சம் நாற்பது புத்தகங்களாவது முன்னூறு வருடங்களாக போராடி கொண்டிருந்த போது கிபி முன்னூற்றி எண்பத்தி இரண்டில் அன்றைய கத்தோலிக்க சபையின் போப்பாக இருந்த முதலாம் டமாசஸ் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். இன்றைய புதிய ஏற்பாட்டில் இருக்கும் இருபத்தி ஏழு புத்தகங்கள் தான் உண்மையிலேயே இறைவனால் வெளிப்படுத்தப்பட்டவை என்று அவர் பிரகடனம் செய்தார். அதற்கு பிறகுதான் இந்த சலசலப்புகளும் குழப்பங்களும் ஒரு முடிவுக்கே வந்தது. அந்த வகையில் புராட்டஸ்டன்ட்டுகள் இன்று புதிய ஏற்பாட்டை இறைவார்த்தை என்று பார்ப்பதற்கு காரணமே கத்தோலிக்க சபைதான். ஆனால் கத்தோலிக்க சபை தந்ததால் எல்லாம் நாங்கள் அதை இறைவார்த்தை என்று ஏற்கவில்லை என்று புராட்டஸ்டன்ட்டுகள் நிச்சயம் மறுப்பார்கள். ஆனால் புராட்டஸ்டன்ட்டுகள் சொல்வது உண்மைதான் என்றால் இந்த இருபத்தி ஏழு புத்தகங்களுக்குத்தான் இறைவார்த்தை என்பதற்கான அந்தஸ்தும் அதிகாரமும் இருக்கிறது என்று புராட்டஸ்டன்ட்டுகள் எதை வைத்து முடிவுக்கு வந்தார்கள்? புராட்டஸ்டன்டிசத்தின் தொடக்க புள்ளியான மார்ட்டின் லூத்தர் சொன்னாரா? நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் இறைவார்த்தை என்று சொல்வதற்கான எந்த தகுதியும் இல்லாத ஒரு குப்பை புத்தகம்தான் ஜேம்ஸ் அல்லது யாக்கோபின் கடிதம் என்று மார்ட்டின் லூத்தர் சொல்லியிருக்கிறார். இது மட்டுமல்ல, வெளிப்படுத்தின விசேஷமும் எபிரேயர் நிருபமும் யூதாவின் நிருபமும் கூட மார்ட்டின் லூத்தர் கொஞ்சமும் மதிக்காத புத்தகங்கள் தான். வெளிப்படுத்தின விசேஷம் இருப்பதும் ஒன்றுதான், இல்லாதிருப்பதும் ஒன்றுதான் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது மார்ட்டின் லூத்தரிடம் விட்டிருந்தால் இன்றைய புதிய ஏற்பாட்டில் இருபத்தைந்து புத்தகங்களாவது எஞ்சியிருக்குமா என்பது சந்தேகம்தான். அப்படி என்றால் இந்த இருபத்தி ஏழு புத்தகங்களுக்குத்தான் இறைவார்த்தை என்பதற்கான அந்தஸ்தும் அதிகாரமும் இருக்கிறது என்கிற முடிவுக்கு புராட்டஸ்டன்ட்டுகள் எப்படித்தான் வந்தார்கள்? என்னுடைய பதில் வெறும் பழக்கதோஷம்தான். சுமார் ஆயிரத்தி முன்னூறு வருடங்கள் யூரோப்பிய கிறிஸ்தவர்கள் மனதில் கத்தோலிக்கம் ஊன்றி வைத்த ஒரு நம்பிக்கையை அவர்களால் அவ்வளவு எளிதாக உதற முடியவில்லை என்பதுதான் அதற்கு காரணம். அப்படி என்றால் இதுதான் இறைவார்த்தை என்று கத்தோலிக்க சபை சொன்னதைத்தான் தங்களை அறியாமலேயே புராட்டஸ்டன்ட்டுகள் ஏற்றிருக்கிறார்கள் என்பதுதானே உண்மை.
இல்லை இல்லை, கத்தோலிக்க சபை உருவாவதற்கு முன்பிருந்த ஆதி கிறிஸ்தவ சபை எவைகளை ஏற்றுக்கொண்டதோ அவைகளைத்தான் நாங்களும் ஏற்றுக்கொண்டோம் என்று சில புராட்டஸ்டன்ட்டுகள் முறுக்கிக் கொண்டு வரலாம். ஆனால் ஆதி கிறிஸ்தவ சபையின் பைபிளைத்தான் இவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அது எந்த சபை? இந்த ஆதி சபை என்று பேசுபவர்கள் எல்லோரும் ஏதோ முதல் மூன்று நூற்றாண்டுகளில் ஒரே ஒரு சபைதான் இருந்தது என்பது போல கற்பனை செய்து கொள்கிறார்கள். ஆனால் எபியோனியர் சபை, மார்ஷியன் சபை, மானிக்கையன் சபை, நாஸ்டிக் சபை, மான்டெனஸ் சபை, ஏரியன் சபை என்று ஏகப்பட்ட சபைகள் புராட்டஸ்டன்ட்டுகளின் பல முக்கியமான நம்பிக்கைகளுக்கு முரணான நம்பிக்கைகளோடு அன்றைக்கு இருந்திருக்கின்றன. இந்த சபைகளில் எந்த சபையை இவர்கள் ஆதி சபை என்று சொல்லுகிறார்கள்? அன்றைக்கிருந்த சபைகளில் புராட்டஸ்டன்ட்டுகளின் முக்கியமான பல நம்பிக்கைகளோடு ஒத்துப்போகும் நம்பிக்கைகளை கொண்டிருந்தது ஒரே ஒரு சபைதான். அந்த சபையை சார்ந்தவர்கள் தங்கள் சபையை என்ன பேர் சொல்லி அழைத்தார்கள் தெரியுமா? கத்தோலிக்க சபை. புராட்டஸ்டன்ட்டுகளும் வரலாறு தெரியாத சில மூடர்களும் நம்புவது போல கத்தோலிக்க சபை என்பது கிபி முன்னூத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு தோன்றிய ஒன்றல்ல. கிபி நூற்றி ஐம்பதுகளிலேயே நாம் பார்த்த இந்த கள்ளச்சபைகளை எல்லாம் ஒரு சேர எதிர்த்தவர்கள் தங்களை கத்தோலிக்க சபையினர் என்றுதான் அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். அப்படி பார்த்தால் ஆதிசபை என்கிற பெயரிலும் புராட்டஸ்டன்ட்டுகள் தங்களை அறியாமலேயே கத்தோலிக்க சபையைத்தான் பின்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நிரூபணமாகிறது. ஏனென்றால் இன்றைய இருபத்தி ஏழு புத்தகங்கள் மட்டும்தான் இறைவார்த்தை என்று நான் பட்டியலிட்ட இந்த கள்ளச்சபைகளில் ஒன்று கூட நம்பவில்லை. சொல்லப்போனால் இந்த இருபத்தி ஏழு புத்தகங்களில் பலவற்றை தூக்கி எறிந்துவிட்டு வேறு சில புத்தகங்களையும் தங்கள் பைபிள்களில் அவர்கள் வைத்திருந்தார்கள். இது ஒரு புறம் என்றால் இன்னொரு புறம் புராட்டஸ்டன்டிசத்தின் அஸ்திபாரமான நம்பிக்கையோ ஆதி கிறிஸ்தவ சபைகளில் ஒன்றுக்கு கூட இருந்ததில்லை. அதாவது ஒரு கிறிஸ்தவன் எதை மட்டுமே நம்ப வேண்டும், எப்படி மட்டுமே வாழ வேண்டும் என்கிற அனைத்தையும் தீர்மானிக்கிற உரிமை இந்த பைபிளுக்குத்தான் இருக்கிறது என்கிற நம்பிக்கை கத்தோலிக்க சபைக்கு மட்டுமல்ல, இந்த ஆதி கிறிஸ்தவ சபைகளில் ஒன்றுக்கு கூட இருந்ததில்லை. ஏனென்றால் இந்த பைபிளுக்குத்தான் இறையாண்மை இருக்கிறது என்கிற நம்பிக்கை உருவாவதற்கு முதலில் இந்த பைபிள் இருந்தாக வேண்டுமே. ஆனால் அன்றைக்குத்தான் இந்த பைபிளே இல்லையே. ஆக கத்தோலிக்க சபை இந்த பைபிளை கொடுக்காமல் இருந்திருந்தால் புராட்டஸ்டன்ட்டுகள் எந்த பைபிளை தூக்கி வைத்துக் கொண்டு கத்தோலிக்க சபையை கள்ளச்சபை என்று கூவுவார்கள் என தெரியவில்லை. இது புராட்டஸ்டன்டிசத்தின் மற்றுமொரு மடத்தனமான நிலைப்பாடு. அதாவது கத்தோலிக்க சபை சொன்னதால் ஒரு புத்தகத்தை இறைவார்த்தை என்று ஒருபுறம் நம்பிக்கொண்டு அதே புத்தகத்தை வைத்து கத்தோலிக்கத்தை கள்ளச்சபை என்றும் இன்னொரு புறம் நம்புவது எவ்வளவு பெரிய மடத்தனம். ஆனால் நிறைய பேருக்கு இந்த மடத்தனம் எளிதில் புரிவதில்லை. ஆகையால் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நீங்க பனங்காய்க்கிற மரத்தை பார்த்திருக்கீங்களா? நான் சின்ன பையனா இருக்கும்போது எங்க வீட்டு தோட்டத்துல ஒரு பனங்காய்ச்சி மரம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மரத்தோட போட்டோவை உங்ககிட்ட காட்டுறேன். நீங்க அந்த போட்டோவை பார்த்து ஆச்சரியப்பட்டு, ச்சே சூப்பர் இல்ல, இந்த மாதிரி ஒரு மரத்தை நான் பார்த்ததே இல்லை தெரியுமா, ம் எங்க வீட்டுல ஒண்ணு இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கலாய்க்கிறீங்க. அதுக்கப்புறம் அந்த மரத்துல பறிச்ச ரூபா நோட்டுங்க தான் இது அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டியில இருந்து சில பழைய ரூபா நோட்டுங்களை எடுத்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நீங்க உடனே இல்ல இல்ல இதை நான் நம்ப மாட்டேன், நீ சொல்றது பொய் அப்படிங்கிறீங்க. எதை வச்சு அப்படி சொல்றீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன். அதுக்கு நீங்க நீ காமிச்ச அந்த போட்டோல இருக்கிற மரத்துல இந்த ரூபா நோட்டுங்களே இல்ல அப்படின்னா அந்த மரத்துல பறிச்சதுதான் அந்த ரூபா நோட்டுங்க, நீ சொல்றது பொய் தானே அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. அட என்னங்க நீங்க, அந்த போட்டோ அந்த மரம் பணம் காய்க்கிறதுக்கு முன்னாடி எடுத்ததுங்க, அதனாலதான் அதுல இந்த ரூபா நோட்டுங்களே இல்லை அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க இல்ல இல்ல நான் அதெல்லாம் நம்ப மாட்டேன், நீ சொல்றது பொய் தான் அப்படின்னு அடம் பிடிக்கிறீங்க. ஆனா அதோட நிக்காம என்கிட்ட அந்த போட்டோவோட ஒரு காப்பியை வாங்கிட்டு போய் எங்கேயாவது அந்த மரம் கிடைச்சிராதான்னு ஊரெல்லாம் தேடி அலையிறீங்க. இப்ப ஏங்க அந்த பனங்காய்ச்சி மரத்துல பறிச்ச ரூபா நோட்டு தான் இதுன்னு நான் சொன்னதை பொய்யுங்கிறீங்க. ஆனா அந்த போட்டோல இருக்கிறது பனங்காய்ச்சி மரம் தான் நான் சொன்னதை மட்டும் உண்மைன்னு நம்புறீங்களே, இது மடத்தனம் இல்லையா? ரூபா நோட்டு விஷயத்துல பொய் சொன்னேன்னா மர விஷயத்திலையும் பொய் சொல்லிருக்க மாட்டேனா? இதை நம்பலைன்னா நீங்க அதையும் நம்பக்கூடாது தானே அப்படின்னு நான் கேட்டா அது நியாயம் தானே? அதே போல இந்த பைபிள் தான் கிறிஸ்தவர்களுக்கு புனித நூல் என்று கத்தோலிக்க சபை சொன்னதை நம்புகிற புராட்டஸ்டன்ட்டுகள் அதே சபை அதே அதிகாரத்துல தாங்கள் பின்பற்றுவதுதான் கிறிஸ்தவம் என்று சொன்னால் அதை மட்டும் நம்ப மாட்டோம் என்று சொல்வது பனங்காட்சி மரத்தை நம்பிவிட்டு ரூபாய் நோட்டை நம்பாத அதே மடத்தனம் தானே? கத்தோலிக்கத்தின் கிறிஸ்தவத்தை பொய் என்று சொல்பவர்கள் கத்தோலிக்கத்தின் பைபிளையும் பொய் என்று தானே தூக்கி எறியணும். ஆனால் இதையெல்லாம் தாண்டிய ஒரு இமாலய பிரச்சனை புராட்டஸ்டன்டிசத்திற்கு இருக்கிறது. அதை மட்டும் பார்த்துவிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். பைபிளின் சரித்திரத்தை நாம் பார்த்தபோது சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பைபிளுக்கு ஜெராக்ஸ் தேவைப்படும் போதெல்லாம் கைகளிலேயே எழுதி எழுதித்தான் புதிய காப்பிகளை உருவாக்கி கொண்டார்கள் என்று பார்த்தோம். அப்படி என்றால் கையெழுத்து பிரதிகள் என்று அழைக்கப்படும் இந்த பல்லாயிரக்கணக்கான பைபிள் காப்பிகளில் இந்த ஆயிரத்தி ஐநூறு வருடங்களில் எவ்வளவு பிழைகள் நுழைந்திருக்க முடியும் என்று யோசித்து பாருங்கள். கடந்த இருநூறு ஆண்டுகளில் நடந்த ஆராய்ச்சிகளில் எவ்வளவு பிழைகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்று தெரியுமா? பல்லாயிரக்கணக்கான எழுத்து பிழைகளும் ஆயிரக்கணக்கான வார்த்தை பிழைகளும் இருந்திருக்கின்றன. அதாவது ஒரு பைபிள் காப்பியில் ஒரு வார்த்தை இருந்த இடத்தில் இன்னொரு பைபிள் காப்பியில் வேறு அர்த்தம் கொண்ட வேறு வார்த்தை இருக்கும். இது மட்டுமல்ல, ஒரு பைபிள் காப்பியில் இருக்கும் பல வசனங்களே கூட இன்னொரு பைபிள் காப்பியில் இருக்கவே இருக்காது. இப்படி ஆயிரக்கணக்கான முறைகள் நடந்திருக்கின்றன. அதாவது கிபி முன்னூறுகளில் எழுதப்பட்ட ஒரு பைபிள் காப்பியில் இல்லாத பல வசனங்கள் கிபி நானூறுகளில் எழுதப்பட்ட ஒரு பைபிள் காப்பியில் இருக்கும். இப்படி ஒன்றிரண்டு வசனங்கள் என்று மட்டும் இல்லாமல் பத்து பதினைந்து வசனங்கள் கொண்ட ஒரு பகுதியே கூட பிற்கால கையெழுத்து பிரதி பைபிள்களில் திணிக்கப்பட்டிருப்பதெல்லாம் கூட நடந்திருக்கிறது. யோவான் சுவிசேஷத்தின் கடைசி இரண்டு அதிகாரங்களுமே பிற்காலத்தில் இப்படி திணிக்கப்பட்டவைதான் என்று அறிஞர்கள் கருதுகிறார்கள். இன்றைய சராசரி புராட்டஸ்டன்ட்டுக்கு இது எதுவுமே தெரியாது என்றாலும் இவர்கள் படிக்கிற பைபிள்களை தயாரிக்கிற அறிஞர்களுக்கு இது நன்றாகவே தெரியும். ஆகையால் இப்படிப்பட்ட பிரச்சனைக்குரிய வார்த்தைகளை இவர்கள் தங்களுக்கு சரி என்று தோன்றுகிற விதத்தில் மாற்றியோ அல்லது பிரச்சனைக்குரிய வசனங்களை அடைப்புக்குறிகளுக்குள் அடைத்தோ அல்லது அந்த வசனங்களையே முழுவதுமாக நீக்கிவிட்டோ பைபிள்களை தயாரிக்கிறார்கள். இன்றைக்கு இங்கிலீஷில் கிடைக்கும் பிரபலமான பல பைபிள் வெர்ஷன்களை எடுத்து படித்து பாருங்கள். நீங்கள் கிங் ஜேம்ஸ் பைபிளிலும் தமிழ் பைபிளிலும் படித்த பல வசனங்கள் இந்த பைபிள்களில் சிலவற்றில் இருக்கவே இருக்காது. சில பைபிள்களில் இவைகள் நம்பத்தகாத வசனங்கள் என்று ஒதுக்கப்பட்டு அடிக்குறிப்புகளில் கிடைக்கும். அப்படி என்றால் இவைகளில் உண்மையிலேயே எதுதான் இறைவார்த்தை? உங்கள் கையில் இருக்கும் எந்த ஆராய்ச்சியும் செய்யப்படாமல் தயாரிக்கப்பட்ட கிங் ஜேம்ஸ் பைபிள் அல்லது தமிழ் பைபிள் தான் இறைவார்த்தையா? அல்லது இவைகளில் இருக்கும் பல வசனங்களையே தூக்கி எறிந்துவிட்ட சுத்திகரிக்கப்பட்ட புதிய பைபிள்கள் தான் இறைவார்த்தையா? சுருக்கமாக சொன்னால், புராட்டஸ்டன்ட்டுகள் சொல்வது போல் ஒரு கிறிஸ்தவன் எதை மட்டுமே நம்ப வேண்டும், எப்படி மட்டுமே வாழ வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற அதிகாரம், அதாவது இறையாண்மை பைபிளுக்குத்தான் இருக்கிறது என்றே வைத்துக் கொண்டால் கூட ஒரு புராட்டஸ்டன்ட்டிடம் எனக்கு இருக்கிற கேள்வி, அது எந்த பைபிள்? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என்னோட இரையாற்றுப்படை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. Thank you.